என்ன மச்சானை என்ன காணல? எட்டு மணிக்கு வர சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ வேற பஸ்ஸு வரும், என்ன வரல? எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வாரம்.
மாப்பிள்ளை வந்துட்டேன். வீட்டில் எங்கே போகிற யாது போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே கொஸ்டின் மேலே கொஸ்டின். லீவு லீவுனாலும் வீட்டில் இருக்கவே மாட்டேங்க, எங்கேயாவது சுற்றிட்டு கிடக்கான். அதான் சமாளிச்சு சுற்றிட்டு வர லேட் ஆகிட்டுமாக்கா. பஸ்ஸு போயிட்டா என்ன தான் வருமா?
என்னல ஒருத்தரையும் காணல, பஸ்ஸு என்ன வரவே இல்லை, ஒருத்தரையும் காணல.
இங்க மனுஷன் கடுப்புல இருக்கான். வீட்டுல பச்சை அறுப்பு வாங்கிட்டு வாரேன், இவனுக்கு எவ்வளவு வரலையா?
சரிடி, விடு விடு. ஆமா, அவர் வேளா.
ஆமால, பாட்டி பிறப்பிட்டு இருந்து வரோம். சரியா மெல்ல வரோம். அவ வந்த என்ன வரலன்னா என்ன, அவளே உன்னை திரும்பி கூட பார்க்கவே மாட்டேங்க. நீ சும்மா கிடந்துக்கிட்டு பஸ்ஸு செலவழிச்சது தான் மிச்சம். அதை சேர்த்து வச்சிருந்த ஒரு கலகலத்தில் உனக்கு ஒரு பெரிய வீடையே உனக்கு கட்டியிருக்கல. அவளை பார்க்கறதுக்கு அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சது தான் மிச்சம். வருவாளா பாக்கியபுரத்துக்கு போவாளான்ட்டு.
மச்சான் வரா, மச்சான் மச்சான் வாரா. எங்க பா?
என்னடி டவுசர் வாங்கி எப்படி ஓன்னு பார்க்கும்?
ஏய் சும்மா இரு, ஏதோ காதில் ஏதாவது கேட்டுற.
டவுசர் வாங்கி கேட்டால் மட்டும் என்ன பண்ணுவான்? நிற்கத வேறு மங்குழி மண்டேன்.
என்னல மச்சான் என்ன பார்த்து ஏதோ குசு குசுன்னு சொன்ன மாதிரியே இருக்குது. ஆமாம், என் ஆளு சூப்பராக இருக்கேன் இல்லையா, பார்க்க ஹேண்ட்ஸமாக இருக்கிறேன்னு சொல்லி கிடக்காடு. ஓவியல அவ ஏதோ நம்மளை வந்து கலாய்க்கல. கருப்பி, இந்த காலேஜில் பொருள் காட்சி பார்க்கறது தானே வாரீங்க? என்ன மக்கா பதிலே சொல்லாமல் இருக்கா? இம்மாடி சோனி, உங்ககிட்ட தாம்மா கேட்கேன், எங்கம்மா போறீங்க?
இப்போ பேர சொல்ல தெரியுதுல்ல, கருப்பி கிருப்பிங்கா. நீ மட்டும் பெரிய இது டவுசர் வாயன். அங்கே தான் போகிறோம். நீங்கள் அங்கேயா போகிறீங்க?
எடி சும்மா இருடி, திட்டிட போகிறாங்க.
டேய் சும்மா இருடா, அவங்க அங்கே தான் வாரேன்னு சொல்லிட்டாங்களா? சரிங்க சார், ஒன்றும் சொல்லலை. சோனா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். எடே நாங்கள் அங்கெல்லாம் வரல, நாங்கள் சுத்தோலை பீச்சுக்கு போக போகிறோம். பஸ்ஸு இனிமே எப்போ வந்து எப்போ போய் நாங்கள் அங்கே போக போகிறோம்.
கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாண்டிமா.
பத்தியா, இப்போவே ஒன்பதரை ஆயாச்சு. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நின்று டைம் வேஸ்ட் பண்ணதான் மிச்சம். என் ஃப்ரெண்டு அங்கே இருக்கா, அவள் வீட்டுக்கு போயிட்டு நம்ம சொத்தோலை பீச்சுக்கு போகலாம், சரியா?
சரி, நாங்களும் வரவா? நானும் சொத்தோட பீச்சை பார்த்ததே இல்லை, வரட்டா?
ஆத்தாடி அழுகுனி புழுகுனி, நீ பார்த்தது இல்லையா? பக்கத்து ஊர் தான்டே உனக்கு.
ஈ
ஏன் எப்பவும் அப்படி கலாய்க்கிறீங்க என்ன?
ஐயோ, உங்களை நான் எங்கே கலாய்க்க போகிறேன்? நான் சும்மா தாங்க சிரிச்சேன். சப்பா, குசுத்தொல்ல தாங்கலை. எமாடி பல்லவளம் கீழே விழுந்துடாம கொஞ்சம் மெல்ல செய்யுங்க.
வாடி போகலாம்.
நாங்கள் போகிறோம், வரட்டா.
சோனா சோனா,
யாமில எவ்வளோ கூட்டுறடாக்கா?
என்ன சொல்லுங்க.
நாங்களும் உங்கள் கூட வரவா? நாங்களும் இன்னைக்கு எங்கேயாவது சுற்றலான்னுலாம் பிளான் போட்டோம். ரெண்டு பேரும் தனியாக சுற்றுறோம்ல, நீங்கள் வேறு தெரிஞ்சவங்க, அதுவும் கேர்ள்ஸ் வேறு, உங்களுக்கு துணையாக இருக்கும்ல, வரட்டா?
நாங்கள் சிங்க பெண்கள் தெரியாதா? நான் இருக்கும்போதுல அவ எதுக்கு பயப்படணும்?
நீ இருக்கனால தான் பயப்பட வேண்டியதாகவே இருக்குது, அதான் வரட்டான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம்.
முத ஒன்றை முத போட்டு தலைநாளி நீ தான் டவுசர் வையா வாய ஓவரா பேசிட்டு கிடக்க.
எட்டி கருப்பி வந்தேன்னு வச்சுக்க தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு விடுவேன்.
டேய் மிதிப்பியா? மிதி மிதிச்சு தான் பாறான், அதுக்கப்புறம் நடக்குது என்னன்னு பார்த்துக்க. பார்க்கதம்ல படக்கு பொம்பளை மாதிரி இருக்கேன். நிஜத்தில் நான் வந்து அப்படி டெரர் மாதிரி இருப்பேன், சரியா? டெரர் மாதிரி.
ஏய் சும்மா இருடி, வாய்க்கு வாய்க்கு பேசிட்டே இருக்காத.
எம்மாடி மேடம், அவன் சொல்லதை நீ கேட்க மாட்டான், இவன் என்ன மட்டும் சொல்ல வந்துடுவான்.
<laughs>
அப்படி போம் வா.
ஹலோ ஹலோ, நாங்களும் வரோம், நில்லுங்க நில்லுங்க. இவன் ஒருத்தன் ஊறுகாய் தின்னதுக்கு நான் தண்ணி குடிச்சு தீர வேண்டியதாக இருக்கு.
ஏய் சூப்பராக இருக்குல்லடி மக்கா சொத்தோட பீச்சு, செம்ம. ஆனால் ஆளே இல்லை. நல்ல வேளை அந்த ஒன்று ரெண்டு நேரம் வந்ததுனால கொள்ளலாம். இப்படி பகல் நேரத்துலேயே எந்த சொத்தோட பீச்சுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அவன் என் ஃப்ரெண்டு சொல்லுவான். ஏன்னா பகல் நேரத்துலேயே வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லாத இடமா இது, அதனால் பார்த்து எடுத்து போகணும். நீங்களும் தான் மக்களே ஒரு மாதிரிப்பட்ட பீச்சுக்கெல்லாம் பகலில் எடுத்து போகாதுங்க, சரியா?
இப்போ தெரியுதா நாங்கள் எதுக்கு வந்தோன்னு?
எனக்கு தெரியும் நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு.
சோனா, உன்ட்ட ஒன்று கேட்கலாமா?
ஒன்று ஏன் கேட்கா? நாலோ அஞ்சோ கேளு, ரெண்டு மூணு எனக்கு வாங்கித்தான்.
சொல்லுங்க என்ன?
நான் உங்கள் வீட்டு முன்னாடிலாம் போவேன், நீ என்ன பாப்பியா?
தெரியலையே, கவனிச்சிருக்க மாட்டேன்.
பிள்ளைகளுக்கு கவனிக்கலைன்னா மட்டும்தான் அது வந்து பெரிய இதாச்சு. நம்மளுக்கு தான் ரெண்டு கண்ணு, பிள்ளைகளுக்கு பார்த்தாங்கன்னா நாலு பத்தாயிரம் கண்ணுக்கு மேலே இருக்கும். நம்ம தான் நினைப்போம் பார்க்கலன்னு, அவ்வளோ நம்ம ஏ டி செட் வரை கவனிச்சுட்டே இருப்பாளுவ. நம்பாத மாப்பிள்ள. சோனா, உனக்கு இப்படிப்பட்ட இடம்லாம் ரொம்ப பிடிக்குமா?
யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்கும் பிடிக்கும்.
லே டவுசர், உனக்கு பிடிக்குமா எப்படி? நம்மளும் கேட்போம். ஐயோ மாறி மாறி கேட்க நம்ம எதுக்கு சும்மா இருக்குது? நீ சொல்லு டவுசர், உனக்கு இந்த இடம் பிடிக்குமா?
ஆமா கருப்பி, எனக்கு நல்லா பிடிக்கும்.
இல்லைங்க ரெண்டு கலாய்க்கிறீங்க அதானல. நான் இன்னைக்கு தான் எனக்கு அவட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி, நான் அதனால பேசுறேன்.
நீங்கள் எதுக்கு என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க?
ஆஸ்கார் அவார்டு தரதுக்கு போவியா?
ஆமா, எப்போ தாங்கலடி கருட்டி.
லே நீ அந்த சாக்கில் என்ன டவுசர் வாங்கி வந்து கருட்டி கருப்பின்னு சொல்லிட்டு இருக்கிறது. உனக்கெல்லாம் பொண்டாட்டி கருப்பாதாம்ல கிடைப்பா. கரு கரு கருன்னு அண்டாயிலேருந்து வெளியில் வந்த மாதிரி இருப்பா. அப்போவெல்லாம் யோசிப்பா, ஐயோ இந்த கருவச்சியை நம்ம வந்து சொன்னேன் கருவாச்சி கருவாச்சின்னு சொல்லி நம்மளப்ப கருவாச்சி ஒன்று கட்டியிருக்காளேன்ட்டு தானே டவுசர்.
நீ அப்ப என்ன என்ன சொல்ல, கருப்பியா கிடைக்குன்னு சொல்ல. அப்ப உனக்கு டவுசர் போட்ட மாப்பிள்ளையா? டவுசர் இல்லாம வந்துருவேன் பாத்துக்கா.
இல்லை போல கிறுக்கு பயல
சரி, நாங்க என்னமோ பேசுறதை விட நீங்க தான் வந்து அதிகமா பேசிட்டு இருக்கீங்க. எந்த பூனை எந்த பூந்துல பால் குடிச்சிட்டு இருக்குன்னு தெரியல.
அடக்கிருக்க, நீ வாய்க்கு வந்த மாதிரி என்னத்தி பேசிட்டு இருக்காத.
அப்படி சொல்லு கருவட்டி.
சரி அண்ணா, நாங்கள் இன்னும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம்.
அண்ணாவா?
அப்படி போடு அருவாளை.
என்னடே எல்லாரும் இப்படி அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
அண்ணானா ஏன் கெட்ட வார்த்தையா? நல்ல வார்த்தை தானே. அண்ணான்னு சொல்கிறது எதுவும் தப்பா?
ஆமா தப்பா, அதானே டவுசர் வாயா தப்பா.
ரெட்டி கருப்பி மண்டே பொழந்துருவேன் பத்துக்கா. அந்த நடுக்கடல்ல கொண்டு தூக்கி எறிஞ்சிருவேன் நான்.
எறல டேய் டவுசர் வாயா எற பாப்போம், எற பாப்போ.
இந்த தைரியம் உன் அண்ணன் கிட்ட சொல்லி கொடுத்துறேன் வாமோல, நீ இந்த பீச்சுக்கு வந்தா அப்படின்ட்டு.
தெய்வமே நீ எவ்வளோ நல்லவன் தெரியுமா? சும்மா சொன்னேன், இதுக்கெல்லாமா? ஐயோ.
பாத்தியா, சரண்டர் ஆயிட்டா.
நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம். டைம் ஆகிட்டு பார்த்தீங்களா? அதனால் ரொம்ப நேரம் இந்த ஏரியாவில் நிற்கக்கூடாது, அதனால் நாங்கள் போகிறோம். சரியா?
ஆமாம், நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி சரி, பத்திரமா போயிட்டு வாங்க, நாங்களும் இனிமே கிளம்புறோம். சரிம்மா, போயிட்டு வாங்க. ம், இன்னொரு நாள் பார்ப்போம்.
பார்ப்போம். அந்த டவுசர் வாயனை மட்டும் கூட்டுரு வராத, சரியா?
ஏய் இரு, இப்போ உங்கள் அண்ணனுக்கு நான் ஃபோன் அடித்து சொல்லிக்கிட்டு நான் உங்கள் தங்கச்சி ஏதோ ஒரு பையன் கூட நின்று கதை விட்டுட்டு இருக்கேன். மவளை எனக்கு உனக்கு செத்தான்.
தெய்வமே அப்படி ஒரு இதான் பண்ணிடாத தெய்வமே, இன்னொரு நாள் பார்ப்போம்னா வரட்டா?
சப்பாடா, ரெண்டு பேரும் ஒரு வழியாக கலத்தி விட்டாச்சு. சரிம்மாக்கா, நம்ம இனிமே கிளம்புவோம். சரியா? ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகண்டாம், அவ நம்ம அங்கே போனாலாம் லேட் ஆயிரும். சரியா? நம்ம நேராக வீட்டுக்கு போயிடுவோம். மக்களே, எப்படி இருந்து எங்கள் வீடியோ? ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். போக போக நாங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம். சரியா? ஆமாம், சொல்லுங்கள், உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்படி பண்ணியிருக்கோம், என்ன போக போக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம். எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிச்சா பிடிச்சிருந்துன்னா சரியா? நீங்களே எங்களுக்கு சொல்லுங்கள் எப்படி எப்படி கண்டென்ட்டில் பண்ணுங்க அப்படின்னு. சும்மா ஜஸ்ட்டு ஒரு ட்ரையல் தான் இது. எப்படி இருந்து ஓகேவா எப்படின்னு சொல்லுங்கள். சரி, வரட்டா?